அழகான குட்டி, ஒரு குட்டி உங்களை மாதிரி குட்டியை பாத்துங்க.
என்ன மாதிரி ஏங்க பாருங்க, இப்பதான் நீங்க வம்ப விலை கொடுத்து வாங்குறீங்க.
ம், என்னது
நீங்க மத்த ஆளுகள்ட்ட சொல்ற மாதிரி இந்த உங்களை மாதிரி இல்ல உங்களை வச்சுன்றவனா ஆரம்பிச்சேன்னு வைங்க, அப்புறம் நான் ஆரம்பிச்சேன்னா நல்லா தெரியாது.
என்ன மிரட்டுற மாதிரி தெரியுது?
என்ன பேச்சே அப்படித்தான் எப்பயும்.
இல்ல மிரட்டுற மாதிரி தெரியுது.
தனியாலாம் மிரட்டணும்னு அவசியம் இருக்கா?
எவனாவது புதுசா இருங்க, ஏதாவது எவனாவது புதுசா அம்பத்து விட்டு வர்றப்ப
எங்க பேச்சு தோரணே அப்படித்தான் இருக்கு. யாரா இருந்தா என்ன, புதுசா வந்தா என்ன, இல்ல எத்தனை வருட அனுபவசாலியா இருந்தா எனக்கு என்ன? எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. இங்க வந்து யார் இருந்தாலும் ஏன் அதிகாரத்துக்கு உட்பட்டதான் அந்த இடமே இருக்கு.
அவசியம் இல்லையா?
நான் என்ன சொல்றேனோ அதை கேட்டுதான் பேசாம நிக்கணும்.
அப்படி எவனாவது அப்படி அவசியம் இல்லை.
அவசியம் இல்லைன்னா இப்ப கிளம்புங்க. தேடி வந்தது மான் குட்டிய.
நீங்க சொல்லி இருங்க, நீங்க சொல்லி கேட்கிற அவசியம் எனக்கு இல்ல.
ஏன் இருங்க, ஏன் தயவு, ஏன் தயவு இல்லாம என் நிலத்துல கூட நிக்க முடியாது.
தூக்கிட்டு போருவேன், என்னால முடியும், தூக்கிட்டு வருவேன்.
யாரு நீங்க? மான தொட கூட முடியாது.
இருந்தாலும் கேட்டு பிடிக்கிற நோக்கத்துல ஒரு அனுமதி தலைவி என்ற முறையில உங்களை மதிச்சு நிக்கிறேன் நான்.
சரி இருங்க இருங்க, மான நெருங்க கூட முடியாது, தூக்குறது அப்புறம்.
ஏன்?
ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கணும், நீங்க ஒரு அந்நிய ஆடவர், நான் இங்க பெண்கள் காவல் இருக்கிற இடம், தலைமையே நான் தான்.
ம், சரி,
நீங்க நிக்கணும்னாலே நான் அனுமதிக்கணும்.
ம்
நான் ஏதோ போனா போகட்டும் மான எங்கேயோ விட்டுவிட்டு பரிதாபமா வந்து நிக்கிறாரு. ஒரு மனிதனை ஒரு மனிதன் மதிக்க வேண்டும் என்ற அடிப்படை நோக்கத்துல வாங்க நிக்க வச்சு பேசிட்டு இருக்கேன்.
ம் ம்
உங்களாம் மண்டையில தட்டி போங்க விரட்டிட்டு எவ்வளவு நேரம் ஆகும்?
நியாயமான கோரிக்கைங்க.
போனா போகுதுன்னு பேசிட்டு இருக்க.
நீங்க சொன்னது
வாங்க, பேச்ச அதிகாரத்தை குறைச்சிட்டு விஷயத்தை மட்டும் பேசுங்க.
அதிகாரம் தான், சட்டம் தான் போடுவேன்.
என்ன எதுக்கு வெட்டி சட்டம் உங்க சட்டம்?
எங்க உங்களுக்கு முழுசுனா என் சட்டத்தை வேணா நீங்க யோசிச்சு பாருங்க. பாப்போம்.
நீங்க என்ன என்ன இருங்க, முதல்ல கதையினுடைய இருங்க இருங்க.
இப்ப நான் கேட்கிறேன், பயம் இருங்க வர்றேன்.
நீங்க தேடி வந்திருக்கிறது மான்குட்டிய. மான்குட்டி இருக்கிறது என் நிலத்துல.
சரி,
நான் சம்மதிச்சாதான் மானே பிடிக்க முடியும். இதுல வந்து நீங்க அதிகாரம் பண்ணி ஒண்ணும் ஆக போறது கிடையாது.
ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன
தானாத கனி கனியை
சரி தடி
தானாத கனியை கனி என்ன செய்யணும்?
என்ன பண்ணணும்?
கனியாத கனியை தடி கொண்டு அடிக்கணும்.
ம் சரி,
சாம பேத தான தண்டம் என்ன? சாமன்னா என்ன முதல்ல சொல்லி பாக்குறதுமா? என் குட்டி வந்திருக்கு தாங்கன்னு கேட்பது. வேதம்னா போய் சொல்லுவது, மறை குளத்துல போய் இந்த புள்ள இந்த மான்குட்டி வச்சு மறைக்குது அப்படின்னு சொல்லுவது. தானம்னா குட்டி உங்களுக்கு வேணுமா வச்சுங்க, எனக்கு வேணாம் அப்படின்னு தானம் கொடுத்துட்டு போறேன். தண்டம்னா அப்புறம் அடி, அப்புறம் கொடுத்தோம்னா குட்டி தானா வெளியில வந்துடும்.
நீங்கள ஏங்க காலையில நகைச்சுவை பண்ணிக்கிட்டு என்ன நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஆனா இதெல்லாம் நகைச்சு என்ன என்ன பார்த்த யாரு?
என்ன பண்ண முடியும் உங்களால? இங்க இருங்க, இந்த சாம வேத தானம் உங்களோட இந்த கோட்பாடுலாம் உங்களோட வச்சுக்கோங்க. நான் வந்து எப்படி தெரியுமா, மான்குட்டியை பிடிச்சி வச்சிருந்தேன்னா ரொம்ப தைரியமா, ஆமா பிடிச்சி வச்சிருக்கேன் கொடுக்க முடியாது, என்ன பண்ணுவீங்களா பண்ணிக்கங்கன்னு பேசுற அளவுக்கு தைரியம் இருக்கு.
ம் ம் சரி, ம் ம் ஒரு விஷயம் தெரியுமா?
ஆனா உங்க மான்குட்டி எனக்கு தேவையில்லை. என்ன எனக்கு என்ன அவசியம் இருக்கு? என்ன
இப்ப நீங்க சொல்ற விஷயம் நியாயமான கோரிக்கை தான். மான்குட்டி பிடிச்சி நான் வச்சுக்குமே, ஆனா கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியும் நீங்க. அப்படி இல்லைங்க, நான் இவன் அனுமதி கேட்டு பிடிக்கணும் நோக்கத்துல வந்திருக்கேன். அத்திமீறி பிரச்சனை தூக்கலாங்கிற ஒண்ணு இல்லைங்க.
அனுமதி கேட்கிறவர் பேச்சுல பணிவில்லையே.
இருங்க இருங்க வர்றேன். ஏன் எனக்கு என்ன கைமைன்னு மடியில கிளம்பு வந்தா வெளியில பயம் இல்ல.
என்ன? ஆமா அப்படி இல்ல, அனுமதி எப்படி கேட்பேன் ஐயா?
ஏன் குட்டி என்னுடையது?
ஒரு அனுமதி கேட்கிறோம் ஒரு ஆள்கிட்ட எப்படி கேட்கணும்?
எப்படி
அனுமதி கொடுத்தானே அதிகாரமா கேட்போமா? அனுமதி கொடுங்கன்ற பேச்சுல பணிவு இருக்கணும்.
சுரேஷ்
கற்றதனால் ஆய பைரன்குள் வாளறிவான் அஷா தொழாரி எண்ணிலாங்க.
இவங்க நினைக்கிறாங்க
என்னதான் படிச்சிருந்தாலும் கல்வி அழகல்ல, கற்ற கல்விக்கு பணிவே அழகு. புரியுதா?
இவங்க நினைக்கிறாங்க கேட்ட அனுமதினா அதான் இப்படி குட்டி
என்ன நீங்க இந்த உங்க சத்தத்தை அதிகப்படுத்தி வள்ளி சத்தத்தை குறைவாக்குறதெல்லாம் வேற இடத்துல வச்சுக்கணும்.
சந்தம் இல்லாதமே அங்கம் இல்லாதமே என்கிட்ட எல்லாமே இருக்கு.
சபைக்கு வரக்கூடாது, அவைக்கு வரக்கூடாது. சத்தமெல்லாம் சும்மா இருக்கக்கூடாது, விஷயமுள்ள சத்தமா இருக்கணும்.
வேற ஆஹா வெட்டி சத்தம் வேற ஆள் போடுமே, ஏன் சத்தம் அப்படி இல்ல, விவரமான சத்தமா இருக்கு.
காவு காவுன்னு கத்தி புண்ணியம் இல்ல. அப்புறம் இங்க இருங்க, இல்ல நான் ஏதோ போனா போகட்டும், எங்க நிலத்தை எங்களுடைய இனத்தவர் எங்களுடைய ஒரு ஆண்மகன் என்று மான் குட்டி கேட்கிறாரு, குடுக்கறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு பாப்போம்னு நினைச்சேன்.
வாங்க இருங்க வர்றேன்.
இப்ப என்ன சொல்றேன், ஒருவேளை மான் குட்டியே இருந்தாலும் இல்ல நானே புடிச்சு வச்சிருந்தாலும் கொடுக்க முடியாது. போ போங்க, வேணாட்டி கிளம்புங்க.
வேண்டாம் வேண்டாட்டு நான் பிடிச்சுக்கிறேன்.
யார் நிக்க சொன்னா எப்படி
ஏன்னா ஒரு விஷயத்துக்கு வரேன் முதல்ல.
சொல்லுங்க?
ஏன்னா நீங்க பணிவு தேவன், நீங்க எனக்கு அவசியம் இல்லை. ஏன் குட்டி என்னுடையது. இப்ப நான் வேற ஆட்டு குட்டினா அந்த பெட்டியை கேட்கணுமா? அப்பா ஒரு நாளைக்கு வாடகை கொடுங்க, ஒரு நாளைக்கு கொடுங்க கேட்கலாம். குட்டி ஏன்ட்டுல நான் ஏன் பயப்படணும்? குட்டி என்னுடையது, எனக்கு சொந்தமானது. பார்த்தவன் நானு, பிடிக்க வந்தவன் நானு.
எப்படி எப்படி இருங்க இருங்க இருங்க. சரி, குட்டி உங்களுக்கு எப்படி சொந்தம்?
மாமன் முட்டு எப்படின்னா, ஏன் மாமன் குட்டி எனக்கு சொந்தம் இல்லையா?
அதான் எப்படி உங்களுக்கு எப்படி சொந்தம்? சரி, இப்ப விசாரிப்போமா கொஞ்சம்.
ம் ம்
குட்டி உங்களோட தான் மாமனோடதா?
ஏன் குட்டி எனக்கு என்னுடையதான்,
என்ன இப்பதான் மாமை விட்டுனியா அப்புறம் உங்களோடதுங்கிறிய?
ரெண்டும் தான்.
இது எப்படிங்க சொந்தமாகும்?
இப்ப
மாமன் கிட்ட இருக்கிற வரைக்கும் மாமன் குட்டி. மாமை வீட்டுல இருந்து நீங்க உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டு தானே உங்க குட்டி.
நான் கேட்கிறேன், இருங்க இருங்க, இப்ப இருங்க.
இப்ப நான் என்ன கேக்குறேன், இருங்க, நான் விசாரிக்கிறதுக்கு வாங்க. மான் குட்டி மாமே வீட்டுல இருந்து காணாம போச்சா, உங்ககிட்ட இருந்து காணாம போச்சா?
ஆஹா, காணாமல்லாம் போலங்க, காணாம போய் வந்திருக்கேன் நானு.
அப்புறம் சரி, எங்க போச்சு மானு?
காணாமல்லாம் போகல.
சரி, ம்,
அஞ்சு வயசுல அரியா பருவத்தில் எனக்கு நீ மாமன் கொடுத்த ரெண்டு குட்டி, மாமன் கொடுத்த ரெண்டு குட்டி.
உங்க கையில கொடுத்துட்டாரு.
மூத்த குட்டிய ஒரு இருங்க, என்ன ஏன் நீங்களே பேர் வாங்கணுமா?
அதாங்க கேட் முத கேட்டு பேசுங்க. ரெண்டையும் உங்ககிட்ட கொடுத்துட்டாரா? அதெல்லாம் இல்ல, பேரு புதுசா வாங்கணுமா?
நான் பேர் வாங்க கூட இருங்க.
பேச்சுனா எப்படின்னு தெரியும்.
என்னை சபை இருந்து பேசு, சமயம் இருந்து பேசு, சில நேரங்களை பேசாம பழகுன என்னையும் பேச விடணும்.
இருங்க இருங்க, எங்க எப்படி பேசணும்ன்றதை எனக்கு நீங்க கத்து கொடுக்காதீங்க, எனக்கு நல்லா தெரியும்.
நான் கத்துக் கொடுக்கலையே, இருங்க நான் சொல்றேன்
நான் உங்களை விசாரிக்கிறேன், கேட்டு பேசுங்க. முத ரெண்டு மான் குட்டி கொடுத்தாருல, ஏன் கேட்க விட மாட்டீங்க? பதில் தடு தடுமாறுமா?
கேளுங்க.
அப்புறம் என்ன, மான் குட்டி ரெண்டை கொடுத்தாருல, உங்களுக்கு கொடுத்தாரா?
நீங்க வேலைங்க பாப்பா. ம் ம் எப்ப அதுக்கு இப்பதான் சொல்றேன்.
எப்ப கொடுத்தாரு? ஆ,
அப்ப ஆரம்பத்தில் ஒரு அசுரனக்கப்பட்டவன் உலகத்தை ஆட்டி படைச்சவன் அழிப்பதற்கு யாரும் இல்லை.
நான் எப்ப கொடுத்தாருன்னு தான் கேட்டேன்.
என்னது
நீங்க கதை கதையா அந்த கம்பி கட்டுற கதையெல்லாம் என்கிட்ட சொல்லாதீங்க, சரியா?
வேற என்ன?
மான் குட்டியை எப்ப கொடுத்தாரு?
அஞ்சு வயசுல.
அஞ்சு வயசுல.
ம் ஆமா, அதை வச்சிருந்து ஒரு சுதந்திரமா திரியட்டுமே.
அஞ்சு வயசுல கொடுத்தாருல, மானை என்ன பண்ணிய? எங்க விட்டிய?
ஒரு குட்டியை நான் வச்சுக்கிட்டேன், ஒரு குட்டியை சுதந்திரமா இந்த இடத்துல வாழட்டுமே விட்டு வச்சிருக்கேன்.
சரி, ம், இதெல்லாம் பேச்சா?
ஏன்
என்னங்க, எதை வளர்த்தாலும் எதுவா இருந்தாலும் நமக்கு சொந்தமானதா கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிட்டா பிரச்சனை இல்லை. எங்கேயோ கொண்டு வந்து விட்டுப்புட்டு இப்ப காணான்னு என்ன சொன்னா எப்படி?
எங்கேயோ விடலைங்க, எங்கேயாலும் விடல.
சரி, எப்ப விட்டிய கொண்டு வந்து மானை? எப்ப விட்டிய கொண்டு வந்து?
அஞ்சு வயசுல பார்த்த விட்டு இன்னைக்கு பதிமூணு ஆக போகுது. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஏழு வயசு ஆகுது. ஏழு வருஷம் ஆகுது
பொருளை வச்ச இடத்துல எட்டு நிமிஷம் கழிச்சு பார்த்தாலே இருக்காது.
இல்லைங்க.
எட்டு வருஷம் கழிச்சு மான் குட்டிங்க இருக்குன்னா இதெல்லாம் நல்லா தெரியுதா?
இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்த தேவன் என்று எது எவனுக்கு கிடைக்கணுமோ அது கிடைச்சி ஆகணும் இல்லையா?
சரி, ம்,
வீதியில விளக்கணை தடவிட்டு வேற உருண்டை வச்சுங்க, எல்லாம் பண்ணு ஒட்டுமா?
சரி, ம்,
கொட்டாது. இவன் இதைத்தான் முடிக்கணும், இவன் இதைத்தான் பண்ணணும். அப்படி இன்னைக்கு போட்ட கணக்கு எவருனாலையும் மாத்த முடியாது.
அதெல்லாம் சரிதான், கணக்கு போடுறதெல்லாம் சரிதான். நான் வந்து விதண்ட நீங்க என்ன பேசுறீங்க அதுக்கு எதிர்வாதம் தான். இந்த கணக்கு இப்படித்தான் நடக்கும் அப்படின்றது நடக்கும், அது அது பிரச்சனை இல்லை.
ம்
ஆனா நம்மளால எது முடியும், நம்ம எந்த அளவுக்கு திறமையானவங்க நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும்.
தெய்வத்தால் ஆகாது முயற்சி முயற்சி பண்ணா வீட்டுல இருந்தா மான் கிடைக்காதுங்க.
மான் தன்மை வருத்த கூலி தரும்னார். சரி, ம்,
முயற்சிக்கணும் முதல்ல. எதுவுமே ஒரு தொழிலை செய்யறோம்னா முயற்சி பண்ணணும். இதுக்காண்டி விவசாயத்தை வச்சுமே அப்படின்னு வீட்டுல படுத்துக்கிட்டா விளையுமா? விளையாது.
எந்த எங்க இருந்து வரீங்க நீங்க?
அதுக்கு என்ன என்ன கொடுக்கணுங்கிற கதை இருக்கு.
எங்க இருந்து வர? ஏதோ கழுகு மலை நீங்க எங்க இருக்குது?
வெள்ளிமலை,
என்ன இப்பதான் கழுகு மாமலைக்கு சொந்தக்காரன் நீ, அப்ப வெள்ளி மலைங்கிறிய?
கழுகு மலை, கழுகு மலை, வெள்ளி மலை எல்லாம் ஒரு மலை தான்.
பேச்சுல சுத்தம் இல்லையே. அப்படியெல்லாம் கிடையாது. கழுகு மலை வேற, வெள்ளி மலை வேற.
ஏன் இல்லைங்கிறீங்க?
நீ எப்படி ரெண்டையும் ஒண்ணு? நீ கதையெல்லாம் உங்க ஊரோட வச்சுக்கணும்.
தனிக மலை என்பது வேறு. கழு ஏன் எனக்கு சட்டம் போடாதீங்க?
நீங்க வந்து நிக்கிறது இருங்க, யாருக்கிட்ட நிக்கிறீங்கன்னு தெரியுமா?
எனக்கு சட்டம் போட்டு ஏன் இருங்க, ஏன் சட்டத்தை மடக்க யாருக்கு கத்தி புண்ணியம் இல்லைங்க.
பேச வாய குறைங்க. உங்களை விட என்னால கத்த முடியும். பேச விட்டு பேசுங்க. யாராவது அதுதான் நானும் சொல்றேன்.
கத்
கத்தி புண்ணியம் இல்ல. எதிர்த்து நிக்கிறவன் யாரா இருந்தாலும் பரவாயில்ல, நீ நெற்றிக்கண்ணே திறந்தாலும் பரவாயில்ல, நீ சிவனா இருந்தாலும் பரவாயில்ல, குற்றம் குற்றமேன்னு வாதாடினாரு தெரியுமா நக்கீரர். அந்த மண்ணுல நின்றுக்கிட்டு, அந்த மண்ணுல இருந்து வந்தவங்கள்ட்ட நின்றுக்கிட்டு நீங்க வாட்டுக்கு வெள்ளி மலைகள் மத்த ஆள்லாம் மண்டையை போட்டு ஆட்டி போன நினைச்சீங்களா நீங்க?
ம் யாரு?